சரவணன் கிட்ட பாண்டியன் கேட்குறாரு, என்னடா சரவணா கணக்கில் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, தெரியலப்பா அப்படின்னு சரவணனும் ஏதேதோ சொல்லி சமாளிக்கிறாரு. அப்பதான் தங்கமயில பார்த்து முறைக்க பாண்டியனுக்கு எதுவுமே புரியல. நம்ம இங்க கேள்வி கேட்டா எதுக்காக இவன் அந்த புள்ளைய பார்த்து முறைக்கிறான் அப்படின்னு பாண்டியன் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. உள்ள போனாலும் சத்தம் போடுறாரு சரவணன். தங்கமயில அழுதுகிட்டே வரதெல்லாம் பாண்டியன் பார்த்துட்டே இருக்காரு. இந்த பக்கம் தங்கமயிலோட அப்பா வந்து கடைக்கு வராரு. கடைக்கு வந்த உடனே சரவணனுக்கு பயங்கர ஒரு கோவம். என்ன உங்க அப்பா இங்க வந்திருக்கான் அப்படின்னு தங்கமயில் கிட்ட கேட்க, உடனேவோ அப்பா அப்பா நீ போப்பா, இங்க எதுக்குப்பா வந்தேன்னு சொல்லி தங்கமயிலோட அப்பா கிட்ட கெஞ்ச, இல்லை மயிலு கடைக்கு வேலைக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்ல, அப்பா தயவு செஞ்சு போப்பான்னு சொல்றாங்க. என்ன மயிலு நீயே, அதெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்தில் பாண்டியனும் கடைக்குள்ள வர, என்ன சம்மந்தி எப்போ வந்தீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போதான் சம்மந்தி வந்தேன் அப்படின்ட்டு அங்கே போய் உட்காந்து வேலை பார்க்குறாங்க. தங்கமயில் கிட்ட கூப்பிட்டு சரவணன் சொல்றாரு, இங்க பாருடி, உங்க அப்பாவை நான் வேலைக்கு வர வேணான்னு சொன்னேன். ஆனா நீயும் உன் குடும்பத்தாளுங்களும் அதை நீங்க மதிக்கவே மாட்டீங்கல்ல. தெரியும்டி, அவ்வளோ பெரிய ஃப்ராடு வேலையெல்லாம் பார்த்த நீங்க இதையா மதிக்க போறீங்க? ச்சே, உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சரவணன் உள்ள போக, பாண்டியன் இங்கே வந்து நான் வெளியில கிளம்புறேன்னு சொல்றாங்க. அப்பா என்னப்பா இப்பதான் வெளியில போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. உடனே எங்க பாண்டியன் இருந்துக்கிட்டு, சரவணா அங்கே ஒரு பில்லை எடுத்துட்டு போக மறந்துட்டேன்டா, அதனால தான் வந்தேன். அதுவும் இல்லாமல் யார் யார் பணம் கொடுக்கணும் அப்படின்னு விசாரிச்சுட்டு போய் அவங்கள்ட்டெல்லாம் பணம் வாங்கிட்டு வரலான்னு தான் இந்த மாதம் கொடுக்குறேன் அடுத்த மாதம் கொடுக்குறேன்ட்டு யாருமே பணத்தை கொடுத்த பாட்டை காணமேண்டா அப்படின்னு இங்கே அந்த நோட்டை எல்லாம் பார்த்துட்டு பாண்டியன் கிளம்புறாரு. ஆ சரிங்கப்பா நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி வழி அனுப்பிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா மாணிக்கம் திடீர்னு கல்லாவுல உட்காந்துடுறாரு. சரவணனு அப்படியே முறைச்சு பார்த்துட்டு தங்கமயில்கிட்ட சொல்றாங்க, மொத்த பணமும் ஏதாவது காணாம போச்சு அப்படின்னா பாதி பணத்துல கணக்கு பார்த்து ஏதாவது இடிச்சிச்சுன்னா கண்டிப்பா உன்னையும் உங்க அப்பாவையும் சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு தங்கமயில் கிட்ட சரவணன் சொல்ல, ஐயோ அப்பா என்ன பண்ணீங்க, எதுவும் பணமெல்லாம் எடுத்துடாதீங்கப்பா, நான் ஏற்கனவே இந்த வீட்டில் 1008 பிரச்சனையை நான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நீங்க வேற ஒவ்வொன்றா இழுத்து விட்டுறாதீங்கப்பா அப்படின்னு தங்கமயில் ரொம்ப கெஞ்சிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமும் மாணிக்கம் அவர் வேலையை தான் பார்க்குறாரு. இந்த பக்கம் மாணிக்கம் இன்னைக்கு எப்படியாவது ஒரு அமௌண்ட்டை எடுத்துடணும், நம்ம எடுத்தா என்ன கணக்கா, நம்ம மக பார்க்குற கணக்கு, அதனால கண்டிப்பாக கொஞ்சம் கரெக்டாக பண்ணி போட்டுருவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு மயிலோட அப்பா பணத்தை எடுத்து பாக்கெட்டில் சொருகிறாரு. இதுக்கு வந்து சரவணன்ஸை வந்து இவங்க அப்பா வருவார் அப்படின்னு தெரிஞ்சுதான் கல்லாவுக்கு நேராக ஒரு கேமரா ஒன்று வச்சிருக்காரு. சரி போனா போகுது அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் சரவணன் சீக்ரெட் கேமராவை யாருக்கும் தெரியாம மேலே வந்து ஃபிட் பண்ணிடுறாரு. அப்பதான் வந்து எங்க தங்கமயிலோட அப்பா கல்லாவுல இருந்து பணத்தை எடுத்து பாக்கெட்ல வைக்கிறது இங்க சரவணனும் பார்த்துடுறாரு. கேமராவுல ரெக்கார்ட் ஆயிடுது. உடனே சரவணன் அங்கிருந்து வராரு. யோ பணத்தை மரியாதையோட பாக்கெட்ல இருந்து எடுன்னு சொல்லி கேட்க, உடனே மாப்பிள்ள என்ன சொல்கிறீங்க, நான் பணம் எடுத்தனா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு, நீ எவ்வளோ தான் சொன்னாலும் என்கிட்ட நீ வந்து தப்பிக்க முடியாது, பொய் சொல்ல முடியாது, நான் தான் பார்த்தேன்னு சொல்கிறேன்ல, பணத்தை எடுயா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, எங்கள் அப்பாவை நீங்கள் ரொம்ப அசிங்கப்படுத்துறீங்கன்னு சொல்லி தங்கமயில் சொல்ல, ஆமாண்டி அப்படின்னே வச்சுக்கோ, அப்படிதாண்டி அசிங்க தாண்டி படுத்துவேன், உங்களை யார் இந்த கடைக்கு வர சொன்னது, நான் தான் போங்க போங்கன்னு தானே சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சரவணன் திட்ட, உடனே அந்த கல்லா பணத்தில் எடுக்கும்போது இவங்க எடுக்கவே இல்லைன்னு சாதிக்க, அதே நேரத்தில் இந்த பக்கம் பாண்டியன் வந்துட்டு அங்கே வெளியில் எல்லார்கிட்டையும் பணத்தை, அதாவது கொடுத்தவங்கள்ட்ட சரக்கு கொடுத்தவங்க கிட்ட பணம் வாங்குறதுக்காக போயிருக்காரு. அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, நான் ஏற்கனவேவும் உங்கள் சம்மந்திக்கிட்ட நான் பணத்தை கொடுத்துட்டேன் பாண்டியா அப்படின்னு சொல்ல, என்ன பாண்டியா, உங்கள் கடையில் நேர்மையானவங்கன்னு நாங்கள் நினச்சிட்ருக்கோம், நீங்கள் என்னடானா இப்படி பண்ணிட்டீங்களே, பணத்தை கொடுத்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது, ஆனால் இப்போ வந்து திரும்பவும் பணத்தைன்னு கேட்டா என்ன பண்ணுறது பாண்டியா, நீ நேர்மையான ஆளுன்னு நினச்சேன், நீயும் இப்படிதானா அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசிடுறாங்க. அதை கேட்டுட்டு மனசை நொந்து போய் பாண்டியன் அங்கிருந்து வர, இங்க தங்கமயிலோட அப்பாவை சரவணன் பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்க பாண்டியன் வந்து என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அது வந்து ஒன்றும் இல்லைப்பான்னு சொல்ல, இங்கே பாருடா கொஞ்சம் பொறுமையாருன்னு சொல்லிட்டு, சமந்தி யாராவது எங்கள் கடைக்கு வந்து உங்ககிட்ட பணம் எதுவும் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து யாருமே வரலையே சம்மந்தின்னு மயிலோட அப்பா வாய்க்கூசாம போய் சொல்கிறாரு. தங்கமயிலு அப்படியே வாயடைச்சு நிற்கிறாங்க. அப்பா மொத்த பணத்தை வாங்கிட்டு இப்போ வாங்கலைன்னு அப்பட்டமாக பொய் சொல்கிறாரு, ஐயோ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதோ அப்படின்னு தங்கமயிலு ரொம்ப பயத்தில் இருக்க, உடனேவும் அப்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை நீ கொஞ்சம் பேசாமல் இருமா அப்படின்னு மயிலோட அப்பா சொல்லிட்டு இருக்காரு. உடனே மயில் இருந்துக்கிட்டு போச்சு போச்சு, வீட்டில் இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இவங்க கடையில் வேற ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்களே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து பாண்டியன் சொல்கிறாரு, இல்லை சம்மந்தி, அங்கே ஒருத்தர் நம்மளுக்கு பணம் கொடுக்க வேணும், அது போய் கேட்டேன், சம்மந்தி கிட்ட தான் 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்தேன்னு சொல்கிறாரு, பக்கத்தில் மயிலும் இருந்ததாகவும் சொன்னார், உங்கள் மருமகளை வச்சு தான் நான் பணத்தை கொடுத்தேன்னு சொல்லும்போது அவங்கக்கிட்ட எப்படி நான் சொல்ல முடியும், அதான் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள் சம்மந்தின்னு ரொம்ப அவங்க தப்பாக எடுத்துக்குவாங்களோன்னு சொல்லி பாண்டியன் ரொம்ப ஃபீல் கஷ்டப்பட்டு கேட்குறாரு. ஆனால் அதே இடத்துல பழனிவேல் இருக்கும்போது பாண்டியன் தயங்காமல் பட்டுன்னு நீதாண்டா பணத்தை திருடிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொன்ன பாண்டியன் இப்போ சம்மந்திக்கிட்ட பம்மி பம்மி பேசுறாரு. உடனே சரவணன் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக இவர் வாங்கியிருப்பாருன்னு சொல்ல, ஐயோ மாப்பிள்ளை நான் வாங்கலை, வாங்கியிருந்தா எனக்கு ஞாபகம் இருந்திருக்கும்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னா இப்போ நீங்கள் கல்லாவிலேருந்து பணத்தை எடுத்தீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்க, அதுவும் நான் எடுக்கல மாப்பிள்ளை, நான் எதுக்கு நம்ம கடையில் போய் எடுக்க போகிறேன் அப்படின்னு தங்கமயிலோட அப்பா சொல்ல, அப்படின்னா உங்க அப்பா பணத்தை எடுக்கல அப்படிதானே அப்படின்னு தங்கமயில் கிட்டையும் கேட்குறாங்க. சரவணா விட்றா, ஏண்டா சம்மந்திக்கிட்ட போய்? அப்பா நீங்க சும்மா இருங்கப்பான்னு முதல் தடவையா தன்னோட அப்பாவை எதிர்த்து சரவணன் நின்று பேசிட்டு இருக்காரு. உடனேவும் மாப்பிள்ள நான் கண்டிப்பாக அந்த பணத்தை எடுக்கவே இல்லை மாப்பிள்ள அப்படின்னு உறுதியாக அடிச்சு சொல்ல, அந்த நேரத்தில் சரவணன் சரி இதுதான் சரியான டைம்னு சொல்லி மேலே வச்சிருக்கிற கேமராவை எடுத்து தன்னோட அப்பா கிட்ட அந்த கேமராவில் இருக்கிற அந்த வீடியோவை போட்டு காட்டுறாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு இங்கே மயிலோட அப்பா கல்லாவுல இருந்து பணத்தை எடுத்தது. இங்கே பாண்டியனே பார்க்குறாங்க. நான் சொன்னால் நீங்கள் யாருமே நம்ப போகிறதில்லப்பா, பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம என்ன நம்பாம அவளை நம்பினீங்களப்பா, அதனால தான்ப்பா உங்ககிட்ட எப்படி நிரூபிக்கிறதுனே தெரியல, அதனால தான் எப்படினாலும் நிரூபிக்கலாம்னு சொல்லி தான்ப்பா இதை நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டதுக்கு அப்புறமா சரின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்டுட்டு வந்த அதே ஆள் கடைக்கும் வந்துடுறாரு. வந்த உடனே இங்கே அங்கே சம்மந்திக்கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாருங்க உங்ககிட்ட தான் நான் 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்தேன், ஏமா உன்னை வச்சு தானம்மா உன் அப்பா கிட்ட 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்தேன், நீ தானம்மா சரவணனை கட்டியிருக்கிறேன்னு சொல்லி உங்கள் அப்பா சொன்னார், என் மருமகன் தான் சொல்லிட்டு, அப்புறம் நான் எப்படி நம்பாமல் பணத்தை கொடுக்காம போகிறது? பாண்டியன் நேர்மையானவர், அவர் கூட இருக்கவங்களும் நேர்மையானவங்கன்னு சொல்லி தானம்மா நான் பணத்தை கொடுத்தேன், இப்போ என்னன்னே இப்போ இங்கே கடைக்கெல்லாம் வந்திருக்கீங்கன்னு சொல்ல, இல்லை பாண்டியா நான் அப்புறம் பணத்தை கொடுக்கலன்னு ஆயிடும்ல, நான் எப்போவுமே நேர்மையாக தான்ப்பா இருப்பேன், அதனால தான் நான் கொடுத்ததை அவர் முன்னாடியும் சொல்லணும்ல, இல்லைன்னா நான் போய் சொல்கிற மாதிரி ஆயிடும்ல, அதுக்கு தான்ப்பான்னு சொல்லிட்டு அவரும் வந்து கடையில் சொல்ல, உடனே சரவணன் இருந்துக்கிட்டு சரிங்கண்ணே நாங்கள் பார்த்துக்கிறோம், அவர் எங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டாரு, என்ன கொஞ்சம் மறந்துட்டாரு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அனுப்புனதுக்கு அப்புறமா பார்த்தீங்களாப்பா என்ன நம்பலையிலப்பா, நீலிக்கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இங்கே எல்லாத்தையுமே நம்ப வச்சு கழுத்தறுத்த இந்த குடும்பத்தை நம்பினீங்களப்பா, பெத்த புள்ள உங்களை நீங்கள் என்ன நம்பலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடா சரவணா அது நான் என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்ல, அப்பா நான் சொல்கிறேன்ப்பா இந்த குடும்பத்தை நம்பவே நம்பாதீங்க, இது ஒரு திருட்டு குடும்பம், உங்களுக்கு இந்த விஷயம் மட்டும்தான் தெரியும், எனக்கு இன்னும் மண்டைக்குள்ளே நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்குதுப்பா, உங்ககிட்டலாம் சொன்னால் அதெல்லாம் நீங்கள் தாங்க மாட்டீங்க, அதனால தான் நான் ரொம்ப அமைதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னடா சரவணா சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, முதல்ல இந்த பிரச்சனையை பாருங்கப்பா, இல்லைன்னா கடைக்கு வர கஸ்டமரு வராமையே போயிடுவாங்க, ஏற்கனவேவும் மாமா அங்கே கடை வச்சதுலேருந்து நம்மளுக்கு வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு, அதனால் இப்போ திரும்பவும் நேர்மை தவறிட்டான் பாண்டியன்னு சொல்லிட்டு உங்கள் கடையிலேயேவும் நேர்மையாக இருக்கிறதுனால தான் கொஞ்சம் வியாபாரமே ஓடுது, அப்படி நீங்கள் நேர்மை இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதுவும் வரமாட்டாங்க யாருமேவும், இப்படி பணத்தை நம்ம கொடுத்தவங்க கிட்டயே திரும்ப போய் கேட்டால் அவங்க வேற கடையை பார்த்துக்கிட்டு தானப்பா போவாங்க, அதான்ப்பா சொல்கிறேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, அதுவும் சரிதான். யோ இது என்ன, நானும் சம்மந்தி ஆச்சேன்னு ரொம்ப பொறுமையாக இருந்துட்டேன், இருந்தாலும் இப்படி ஒரு கேவலமான கீழ்த்தனமான வேலையை பார்த்துருக்குற அப்படின்னு கேமராவை பார்த்த உடனே பாண்டியனேவோ இங்கே மாணிக்கத்தை பிடிச்சி அடிக்க போகிறாரு. ஒரு கேவலமான வேலை பார்த்துட்டு எப்படியா நீ எல்லாம் ச்சே அப்படின்னு அப்படியே பயங்கர கோவத்தோட சொல்ல, மாமா மாமா அப்பாவை அடிக்காதீங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்பா உன்னையெல்லாம் எம்பிட்டு தூரம் நாங்கள் நம்பணும், ஆனால் நீ இம்பிட்டு பெரிய வேலை பார்த்து வச்சிருக்க. நான் கூட சரவணன் சொன்னப்ப எந்த ஒரு விஷயமுமே நம்பவே இல்லை, இப்போ நம்புகிற மாதிரி தானே இருக்குது. எல்லா விஷயத்தையும் இப்போ நான் நம்புகிறேன். ஏன்னா என் புள்ள அடிக்கடி சொன்னான் அந்த குடும்பத்தை நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு. நான் என் வீட்டுக்கு 1 ரூபாயில் மளிகை சாமான் எடுத்துகிட்டு போனாலேவும் ஒத்த ரூபாய் செலவானா கூட நோட்டை போட்டு எழுதி வைக்கிற ஆளியா நான்? அப்படி எழுதி வைக்க போய் தான் இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு பாண்டியன் ஸ்டோர்னு கடை வச்சு முன்னுக்கு வந்திருக்கிறேன். உன்ன மாதிரி நான் எழுதி வைக்காம இருந்திருந்து இப்படி ஊதாரித்தனமாக எடுத்துக்கொண்டு போய் செலவு பண்ணிக்கிட்டு இருந்திருந்தா இந்த கடையை நான் வச்சிருக்க முடியுமா? இல்லை இந்த இதில் தான் நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? அந்த அளவுக்கு முன்னேறி வந்த என்னையவேவும் இந்த இதில் எதுவுமே சீண்டி பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நீ இப்படி மகளை கொடுத்த இடத்துலயே வந்து திருட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லையா அப்படின்னு மயிலோட அப்பாவை காரி துப்புறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு எங்க ரொம்ப கோவப்படுறாரு சரவணனும். கையோட மாட்டினதுக்கு அப்புறமும் கையும் களவுமா பிடிபட்டதுக்கப்புறம் எப்படி உங்களால் மட்டும் இப்படி பொய் சொல்ல முடியுது? அதான் கேமராவிலேயே எல்லாமே தெரியுது, நீ எல்லாம் எவ்வளோ பணத்தை எடுக்கிற என்ன பண்ணுற அப்படிங்கிறது. கேமரா வைக்காதப்ப எப்படி எடுத்திருப்பாருன்னு நீங்களே யோசிச்சு பாருங்கப்பா அப்படின்னு சொல்ல, அதான்டா சரவணா கூட இருக்கவங்களே இப்படி இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நம்ம நம்பினவங்கெல்லாம் நம்மளை இப்படி கழுத்தறுக்கிறாங்களேடா அப்படின்னு சொல்லி பாண்டியனும் சொல்ல, உடனே இந்த பக்கம் பயங்கரமாக கோவப்படுறாங்க. பயங்கரமாக பாண்டியனும் சரவணனும் கோவப்பட்டு இங்கே மாணிக்கத்தை சட்டையை பிடிச்சி தர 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 தரன்னு வெளியே இழுத்துட்டு வந்து, மரியாதையோட இனிமே இந்த கடை பக்கம் வராத, இங்கே பாருப்பா மயிலு, போறதா இருந்தா உங்க அப்பா கூட நீயும் வேணா போ அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கண்டிப்பா நம்ம புள்ள எந்த ஒரு தப்புமே இல்லாம அந்த புள்ளைய எந்த அளவுக்கு விரட்ட மாட்டாங்கிறத பாண்டியன் புரிஞ்சுக்கிறாரு. அப்பதான் வந்து பாண்டியன் இன்னொரு விஷயத்தையும் அதாவது தெரிஞ்சுக்கிறாரு. நம்ம இப்போ இவர் மேல நம்ம பழிய போட்டோம், முன்னாடி எல்லாம் இவர் இருந்தப்ப நம்ம பழனி வேலை தானே நம்ம தப்பாக சொல்லிக்கிட்டு இருந்தோம், அப்படின்னா இந்த பணத்தை எடுத்தது எல்லாமே இவர் தான், நம்ம பழனியை போய் சந்தேகப்பட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஏண்டா சரவணா, அப்படின்னா என்னதான் இருந்தாலும் நான் நேர்மையானவன் தானே, நான் பழனி அப்படி சொல்லியிருக்க கூடாதுல்ல, பழனி பாவம் இல்லடா அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாங்க. திருடேன்னு சொல்லிட்டு திருடாத ஒருத்தனை திருட்டு பட்டம் சுமத்துனது என் மேலே தப்பு தானடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.